வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நமது வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய இந்த இரண்டு எளிமையான வார்த்தையை நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். உங்களுக்கே இது பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட இப்போ விளக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு, ஓம்பேல் விளக்கு இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ வேணும் அப்படின்னா ஆடி ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய இந்த இரண்டு எளிமையான வார்த்தையை நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் முதல்ல சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது படிப்படியான பல மாற்றங்களை நிச்சயமாக நிகழ்த்தும். உங்களுக்கே இது ஒரு தைரியத்தையும் வலிமையும் நிச்சயமாக கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளையும் படிப்படியாக சரியாக்கி உங்களுக்கான வேண்டுதலை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். அதனால நீங்கள் இதை வந்து தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு ஒன்பது முறை இல்லைன்னா பதினோரு முறை, இருபத்தேழு முறை, முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்றது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நேரம் இல்லை அப்படின்னா ஒரு பதினோரு முறை சொல்லுங்க போதும். காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு மனதை ஒருமுகப்படுத்திட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு எளிமையான வார்த்தையை சொல்லுங்க. ஸ்ரீ ராமா, ஸ்ரீ ராமா, ஸ்ரீராமா. இந்த எளிமையான இரண்டு வார்த்தை தினமும் சொல்லுங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை அந்த நாள் முழுக்க உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக மன தைரியத்தையும் வலிமையும் கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you.